கேட்குறாங்க. என்னுடைய கேள்வி என்னென்னா, நன்கொடையாக வர்ற பணத்துக்கு ஜக்காத்து கொடுக்கணும்னு சொல்கிறீங்க. அப்போ இயக்கங்கள் அதே மாதிரி அமைப்புகள் நன்கொடை வாங்குறாங்க, அவங்க வந்து ஜக்காத்து கொடுக்கறது கடமையாக? அப்படி கொடுக்கறது கடமையாக இருந்தால் தமிழ்நாட்டில் இருக்கிற அமைப்புகள் எல்லோரும் அந்த நிதிக்கு ஜக்காத் கொடுக்குறார்களா? விளக்கம் தரும். நல்ல அழகான கேள்வி கேட்குறார். இப்போ ஜக்காத்து வந்து எல்லாரும் கடமைன்னு ஆயிடுச்சு. அன்பளிப்பும் கடமை தானே. அன்பளிப்பாக ஒருத்தர் உங்களுக்கு தந்தாருன்னா என்ன செய்யணும் நீங்கள்? அதுக்கு வந்து ஜக்காத்து கொடுத்தா ஆகணும். அப்போ இயக்கங்கள் வந்து இது மாதிரி வசூல் பண்ணுறாங்களா, அதுக்கு கொடுக்கணுமான்னு கேட்குறாங்க. இயக்கங்கள் வசூல் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் ஜக்காத் என்று வசூல் பண்ணுறாங்கன்னு வைங்க, அது இயக்கத்துக்கு பண்ணுறதில்ல, மீடியேட்டர். ஜக்காத்துன்னு உங்கள்கிட்ட வசூல் ப அரசாங்கம் வசூல் பண்ணுறாங்கல்ல, அரசாங்கம் எடுத்து அரசாங்கமாக எடுத்துக்கிற போது உங்கள்கிட்ட வாங்கி இந்த கையில் வாங்கி இந்த கையில் கொடுக்குறது, அவங்க வாங்குறாங்கன்னு வராது. ஜக்காத் வந்து ஒரு இயக்கமோ சங்கமோ அல்லாவுக்கு பயந்து நடக்கக்கூடிய இயக்கங்களாக இருந்தால், சங்கங்களாக இருந்தால் ஜக்காத் வாங்குவதை என்ன சொல்லி வாங்குறாங்க? இந்த மாதிரி மருத்துவத்துக்கு நான் கொடுப்போம், ஏழைகளுக்கு கொடுப்போம், நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை விநியோகம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி எங்களுடைய சொந்த செலவுக்கு எடுத்துக்கிற மாட்டோம், இயக்க செலவுக்கு எடுத்துக்கிற மாட்டோம், அந்த மாதிரி ஒரு கண்டிஷனோடு சொல்லி தான் வாங்குறாங்க. அதில் சிலர் உண்மையாளராக இருக்கலாம், பல பேர் பொய்யர்களாக இருக்கலாம். ஆனால் வந்து ஜக்காத்து இவங்க வாங்கினதுனால இவங்க நிறைய வசூல் பண்ணிட்டாங்கல்ல, இவங்களும் தானே கொடுக்கணும்னு சொல்ல இயலாது. அதே நேரத்தில் அந்த இயக்கங்கள் வந்து நன்கொடைன்னு வாங்குறாங்கன்னு வைங்க, இயக்கங்கிறது இருந்தாலும் ஒரு நிறுவனமாக இருந்தாலும் நன்கொடைன்னு வாங்குறாங்க, ஜக்காத்துன்னு வாங்கலை. எங்கள் செயல்பாட்டுக்கு தாங்கங்க ஒரு லட்ச ரூபா ஒருத்தர் கொடுக்குறாரு, அது அவங்க ரெண்டரை ரெண்டரை பர்சன்ட் ஜக்காத்து கொடுக்க தான் வேணும். அவங்க கொடுக்கணும்னா என்ன செய்வாங்கன்னா அந்த ரெண்டரையை வந்து அவங்க வச்சிருக்கிற ஜக்காத்தில் ஆட் பண்ணிக்கிறாங்க. ஒன்றா யார் கொடுப்பாங்க? ஜக்காத்து கொடுக்குற வேலை தான் அவங்க செய்கிறாங்களே. ஜக்காத்து கொடுக்குற மாதிரி சிறுவர்கள் கொடுப்பாங்க, அனாதையை கொடுப்பாங்க, அந்த மாதிரி கொடுப்பாங்கல்ல. அவங்க நிறுவனத்தை ஒரு செய்கிறாங்களான்னு தெரியலை, அப்படி செய்யணும். அப்படி செய்கிறதா இருந்தால் என்ன செய்யணும்? இயக்கங்கள் வந்து அவங்களுக்குன்னு வேறு வேறு பேரை சொல்லி நன்கொடைன்னு வாங்குறாங்க. நன்கொடைன்னு வரு வருவாய் இயக்கத்திற்கு இப்போ சொத்து வந்துருச்சு. அப்போ அந்த இயக்கம் வந்து அந்த வந்த சொத்துக்கு ஜக்காத்து கொடுக்கணுமா இல்லையா? அவங்க நன்கொடைக்கு வந்ததுலேருந்து ஒரு ரெண்டரை சதவீதத்தை எடுத்து அவங்க ஜக்காத்து விநியோகிக்கிற அக்கௌண்ட் வச்சுருப்பாங்கல்ல, அந்த அக்கௌண்ட் அந்த ரெண்டரை சதவீதத்தை சேர்த்துட்டா அதை கொடுத்துருவாங்க. அப்படி தான் செய்யணும். அப்படி செய்கிறாங்களான்னு தெரியலை. ஆனால் ஜக்காத்துன்னு வசூல் பண்ணதை வந்து அது கொடுக்க தேவையில்லை. அவங்க ஜக்காத்துன்னு வசூல் பண்ணாங்கன்னா ஜக்காத்தை வந்து மக்களுக்கு தான் விநியோகிக்க போகிறாங்க, மக்களுக்கு அந்த மாதிரி பணிகளுக்கு தான் செய்வாங்க. ஆனால் நிறைய பேர் ஜக்காத்துன்னு வசூல் பண்ணி சொத்தெல்லாம் வாங்குறாங்க. அது மாதிரி ஆட்கள் நீ கொடுக்காம இருந்துக்கணும். ஜக்காத்துன்னு வசூல் பண்ணுறாங்க, ஜக்காத்து பணத்திலிருந்து என்ன செய்யுங்க, சொத்துக்களை வாங்கி போடுறாங்கன்னு சொன்னால் இவங்க மக்களுக்கு விநியோகம் பண்ணலை, முறைகடை நடக்கிறாங்கன்னு நீங்கள் விலகி அவங்களுக்கு கொடுக்காம இருந்துக்கிறங்க.